இல்ல மன்னிச்சு விட்டுட்டீங்களா? நிஜமாவே எனக்கு புரியலங்க. அவர் மன்னிப்பு கேட்டாராம் இர்ஃபான், இவங்க மன்னிச்சு விட்டுட்டாங்களாமா. ஆக்சுவலா இந்தியாவில் இந்த குழந்தைகளுடைய ஜெண்டரை வந்து அறிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது பெரிய குற்றம். அவங்களோட ஆக்ட் படியே பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி நீங்க வந்து உங்களுடைய குழந்தையோட பாலினத்தை தெரிஞ்சுக்க முயற்சி செய்தால் இல்ல தெரிந்து கொண்டால் உங்களுக்கு வந்து தண்டனை சிவியரா கொடுக்கப்படும். அப்படி இருக்கும் பட்சத்துல 3 ஆண்டுகள் நினைக்கிறேன். அவர் யூஸ் பண்ண டெக்னிக் அப்படின்னா துபாய்க்கு போயிட்டு ஜெண்டரை தெரிஞ்சுட்டு வர்றதுக்கு. அவர் அதை குற்றம் நினைச்சிட்டு இல்லைன்னா ரகசியமா பண்ணணும் அப்படின்லாம் பண்ணிருக்க மாட்டாரு. முழுக்க முழுக்க ஒரு கண்டென்ட் அப்படின்னு நினைச்சுதான் பண்ணியிருந்திருப்பாரு. ஏன்னா அவர் மோஸ்ட்லி வந்து வெளிநாட்டில் படித்தவர் நினைக்கிறேன். அண்ட் வெஸ்டர்ன் கல்ச்சரை நிறையவே ஃபாலோ பண்ணக்கூடியவர். எனக்கு மிகவும் பிடித்த நண்பரும் கூட. அவர்கிட்ட வந்து ஒரு ஏதோ ஒரு இடத்துல வந்து கொஞ்சமாவது ஐடியாலஜிக்கல் திங்கிங் இருக்கு அப்படின்னு நான் நம்பக்கூடிய ஒரு பர்சன் தான். இப்போ வெஸ்டர்ன் கல்ச்சர்ஸ்ல இல்ல வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஜெண்டர் ரிவீல் அப்படிங்கறது வந்து பேபி ஷவர் ஃபங்க்ஷனோட வைப்பாங்க. அது வந்து தாய் மட்டும் அறிந்திருந்தால் தந்தைக்கு வந்து தெரியப்படுத்துறது, இல்ல தாயும் தந்தையும் வந்து தெரிஞ்சிருக்கு அவங்களுடைய குழந்தை என்ன அப்படின்னா அவங்களுடைய நண்பர்கள் கிட்ட உறவினர்கிட்ட வந்து ஜெண்டரை ரிவீல் பண்ணுவாங்க. அந்த சர்ப்ரைஸை உடைப்பாங்க அந்த பேபி ஷவர் அப்போ. பேபி ஷவர் அப்படிங்கிறது நம்ம ஊர்ல வந்து வளைகாப்பு மாதிரி தான், அந்த ஃபங்க்ஷன் தான். இதை வந்து கண்டென்ட் ஆக்கணும், இதே மாதிரி நம்மளும் செலிப்ரேட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனால செலிப்ரேட் பண்ணி அதை ரிவீல் பண்றாரு அவரோட ஜெண்டரை. அது குற்றம் அப்படிங்கிற அளவுக்குலாம் யோசிச்சிருந்திருக்க மாட்டாரு. அண்ட் அவருக்கு ஏற்கனவே கொஞ்சம் ஐடியாலஜிக்கல் திங்கிங் இருக்குன்னு நான் சொல்றேன் இல்லையா, என்னோட புரிதலின்படி. அதனால அவர் போய் ஜெண்டர் பார்த்துட்டு வந்தாலும் அது பெண் குழந்தையா இருந்திருந்தாலும் இல்ல அவருக்கு ஆண் குழந்தை வேண்டாம்னா ஆண் குழந்தையா இருந்திருந்தாலும் இங்க வந்து எதுவுமே வந்து அபார்ட் பண்ற அந்த அந்த முயற்சிக்கெல்லாம் போற பர்சனும் கிடையாது. இதை ஒரு துரு துருன்னு ஒரு ஆசையா ஒரு கண்டென்ட்டா செஞ்சுட்டாரு. ஆனா இந்தியன் சட்டப்படி அது தப்பு தான், இந்தியா சட்டப்படி அது தப்பு தான். அப்படி இருக்கும் பட்சத்துல இதுக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுத்துருக்கணும். அவரை பிடிச்சி ஜெயில போடணும், தண்டனை சிவியரா இருக்கணும், 3 வருஷம் அவர் ஜெயில இருக்கணும்லாம் நானுமே ஆசைப்படல, அது தேவையும் இல்லை. இது வந்து முதல் தடவை நடந்திருக்கிறதுனால இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கூட தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா இது வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள். இது வந்து ஒரு விஷயத்த ஓபன் அப் பண்ணி விடுது இந்த சொசைட்டிக்கு. பின்னால் வர்றவங்களும் இதை ஃபாலோ பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்துடும். இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டாரு மன்னிச்சிட்டோம் அப்படிங்கிறதுக்கு. அப்ப என்னதான் பண்ண, ஜெயிலையும் போட வேணாம், ஃபர்ஸ்ட் டைம் தான் பண்ணியிருக்கிறாரு, அதனால அதுக்காகலாம் மன்னிச்சுலாம் விட முடியாது. வேற சிலரும் இது மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப என்னதான் பண்ணலாம்னா அட்லீஸ்ட் ஒரு சிவியரா வந்து ஒரு பனிஷ் பண்ணி ஃபைன் வாங்கி இருந்திருக்கலாம் பனிஷ்மெண்ட்டுங்கிற பேர்ல. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா இவர் ஒன்றும் வந்துட்டு பயங்கரமான ஃபைன் நான் சொல்றது வெறும் 10,000மோ 5,000மோ அப்படி சொல்லல, ரொம்ப சிவியரா ரொம்ப ஹெவி அமௌண்ட்டா வாங்கியிருந்தா ஒருவேளை பின்னால வர்றவங்க அந்த அமௌண்ட்டுக்கு பயந்துட்டாவது இந்த மாதிரியான தப்புக்களை செய்யாம இருப்பாங்க. ஆல்சோ இர்ஃபான் வந்து அவ்வளவு காசு கொடுக்க முடியாத நபரும் இல்லை, அவருக்கும் அது தண்டனையா இருந்திருக்கும், உறுத்தலா இருந்திருந்திருக்கும். அதுக்கப்புறம் பின்னால வர்றவங்களுக்கும் அது பயமாவும் அமையும். அப்படி இருக்கும்போது ஒரு காசு வாங்கியிருந்துக்கலாம். ஸோ அந்த வீடியோ எவ்வளவு வியூஸ் போயிடுச்சு, அந்த காசை கொடு, இல்லைன்னா இவ்வளோ கொடு அப்படின்னு ஒரு அதிகபட்சமா வந்துட்டு வாங்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா மன்னிப்புங்கிறது ஏனோ என்னால ஏத்துக்கவே முடியல. ஏன் அப்படின்னா, நயன்தாரா விஷயத்துலயுமே பாத்தீங்க அப்படின்னா, அவங்க கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே வந்து வாடகை தாய் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போகும்போது அது இந்திய சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறப்ப அவங்களுமே துபாயில போய் தான் வந்துட்டு வாடகை தாயை ஃபைன் பண்ணாங்க. எல்லாமே துபாயில தான் அவங்களும் செஞ்சாங்க. இந்தியாக்குள்ள அவங்க செய்யல. இந்திய சட்டப்படி இருந்தாலும் அவங்க இந்தியாக்குள்ள செய்யல. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டாவதா சொன்னது என்ன, நாங்க 4 வருடத்துக்கு முன்னாடியே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம், மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம், அதனால வந்து நாங்க இப்ப புதுசா கல்யாணம் ஆனவர்கள் கிடையாது அப்படிங்கறதும் வாதத்தையும் வச்சாங்க. பட் அது எவ்வளவு தூரம் உண்மை பொய்ன்னு அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தொடர்ந்து பார்க்கும்போது இங்க ஒரு வர்க்கத்தினரே, பணக்காரங்க இல்லைன்னா அதிகார வர்க்கத்தினர் மட்டுமே வந்து இந்த மாதிரி சலுகைகள் கிடைக்கப்படுதா, இவங்களுக்கு வந்து சட்டம் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்துருதா, இவங்க மன்னிப்பு எழுதி கொடுத்தா இல்ல ஏதாவது சொன்னா அவங்களுக்குலாம் வந்து பாசிபிளா ஆயிடுதா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வருது. அதே மாதிரி இப்படி பண்ணிடுவாங்க அப்படி பண்ணிடுவாங்கன்னு இந்த வீடியோல நான் விளக்கம் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, இர்ஃபானை ஃபாலோ பண்ணி இதெல்லாம் செஞ்சிருவாங்க, இதெல்லாம் செய்ய வாய்ப்பு இருக்கு, நான் விளக்கம் கொடுத்தா நானுமே அவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குற சூழல்ல வந்து எனக்கே தெரியாம நான் தள்ளப்பட்டிருப்பேன், நான் ஐடியா கொடுத்ததாயிடும். அதனால இதுக்கு நான் பெரிய விளக்கம் கொடுக்க போறது இல்லை. பட் உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும், இது வந்து ஒரு விஷயத்த ஒரு ஓப்பன் அப் பண்ணி விட்டுருக்கிறாரு அப்படின்னு நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். அதை நான் திரும்பி வந்து இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்கக்கூடும், இதெல்லாம் நடந்தால் அப்படின்னு நான் பேசினேன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்னமோ ஐடியா கொடுக்குற மாதிரி ஆயிரும். அதனால இந்த விஷயத்த இதுக்கு மேல பேச முடியல. பட் மன்னிச்சது ரொம்ப தப்பு. இன்னொரு விஷயம், அது யாரு நீங்க எல்லாம் ஏத்துக்குவீங்களா இல்ல இது சரியான உதாரணமான்னு கூட எனக்கு தெரியல. அன்னைக்கு டிடிஎஃப் அவர்கள் வந்து பைக் எடுத்துட்டு எக்ஸ்பிரஸ் வேல ஹைவேல ஓட்டுனப்போ ஒரு தாய் வந்து அவங்க குழந்தைய கூட்டிட்டு நடந்து போனாங்க. அங்க இடிச்சிருந்தால், அவங்க இறந்திருந்தா என்ன ஆயிடுக்கும், உனக்கு கொஞ்சமாவது கான்சியஸ் இருக்கான்னு நம்ம பேசணும்ல. அதே கான்சியஸ் தான் இர்ஃபான் உங்களுக்கு இருக்கான்னு நான் கேக்குறேன்.